அன்பு Non Brahmin உள்ளங்களே, அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய். நான் பிராமினாகிய புத்தர் பெருமான் நான் பிராமினாகிய அடியனுக்கு இங்கு நேரிலே செய்து வைத்த உபதேசம். அதனால் இதை நான் பிராமினாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். பிராமணர்களை பற்றி நான் ஒன்றும் சொல்வதற்கில்லை. அவர்கள் உண்மையை உண்மையை தவிர வேறு எல்லா வித கோணங்களிலும் அலசிக்கொண்டிருப்பதிலே ஆர்வம் உள்ளவர்கள். அதனால் அப்படி அலசிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு உண்மையை சொல்லி நமது நேரத்தை வீணடிக்கக்கூடாது. ஆனால் அவர்களுடைய பொய்மை, அவர்கள் செய்கின்ற பொய்ப்பித்தலாட்டங்கள் சமுதாயத்தை எந்த அளவிற்கு பாதிக்கிறது, எந்த அளவிற்கு ஆன்மீக கெடுதிகளை உண்டாக்குகிறது என்பதை நான் கண்டிப்பாக சொல்லத்தான் வேண்டும். அவர்கள் சொல்வது, அவர்களுக்கு ஜால்ரா சொல்வது, அவங்க அப்படியே அமைதியாக அவங்க பான் வாடுறாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறது இது அல்ல வேலை. அவர்கள் செய்கிற கெடுதியெல்லாம் செய்துவிட்டு இப்பொழுது அதை மெயின்டைன் பண்ணின்னு இருந்தால் போதுன்ற நிலைமையில் இருக்கிறாங்க. அந்த கெடுதிகளை அவர்கள் விலக்கி கொள்ளாமலேயே அப்படியே வாழ்கிறார்கள். ஆனால் அதை விலக்கி கொள்ள சொல்ல வேண்டியது என் போன்றவர்களது கடமை. பாவத்தினால் அவர்களுடைய பொய்யை தாங்கி பிடிக்கின்ற ஒரு துர்பாக்கிய நிலை ஒரு Non Brahmin சமூகத்தில் ஒரு சில குழுவினருக்கு ஏற்பட்டு தான் விடுகிறது. அதை நான் ஒன்றும் சொல்வதற்கில்லை. புண்ணியம் சேர்ந்தால் அதே பிராமண அதே புண்ணியம் எனக்கு சேர்ந்ததுனால் அதே பிராமண சமூகத்திலிருந்து பிரம்மேந்திரரிடமிருந்தே நான் வர்ணம் ஆசிரம்லாம் இல்லை, அதெல்லாம் மனிதன் அடிக்கிற கூத்து, அதெல்லாம் அது கடவுளுக்கு சம்பந்தம் இல்லை என்பதை எனக்கு எப்படி கிடைத்தது? அதே இவர்கள் பிராமணருக்கு ஜால்ரா அடித்து தான் தீர வேண்டும் என்றால் அதே பிரம்மேந்திர ஜால்ரா அடித்து புத்தி புத்தி கெடாமல் இருந்திருக்கலாமே. அதனால் இதெல்லாம் பாவ புண்ணிய கணக்குகளின் பார் நிகழ்வது. அப்படி அதனால்தான் புண்ணியங்களை எடுத்து சொல்லி பாவங்களையும் எடுத்து சொல்லி இந்த பாவங்களை செய்யாதீர்கள், இந்த புண்ணியங்களை செய்யுங்கள் என்று சொல்ல வேண்டிய கடமை இதிலே வெற்றி பெற்ற என் போன்றவர்களது கடமையாக இருக்கிறது. இவர்கள் எல்லோருமே அந்த வெற்றி பெறாதவர்கள். வெற்றி பெறாமலேயே அந்த இன்னொருவருடைய வெற்றியை எடுத்து அதில் பொய்யை கலந்து பொய்யை கலந்து அதை பேசுவார்கள். அதை யாராவது எதிர்த்தால் அவர்களை காட்டி அப்படின்னா நீ அவங்களே எதிர்க்கிறியா என்று கேட்டு மடக்குவார்கள். இதே மாதிரி இருக்கும். அதனால் இவர்களும் உண்மையை அறிய முடியாது.
இவர்களை வார்த்தை கேட்டே அதை நம்புகிற மக்களும் உண்மை அறிய முடியாது. அதனால் உண்மை என்பது அது தெரிந்தவர்களுக்கு மாத்திரமே தான் தெரிகிறது. புத்தர் பெருமான் அவருடைய தம்மபத பாடங்களிலே பிராமணன் செருகி கெடுத்திருக்கிற பகுதிகள் போக மீதி இருக்கிற நல்ல விஷயங்களை மாத்திரம் உங்களோடு நான் சொல்லி கொண்டு வருகிறேன். அதிலே உத்தம நிலையை அறியாமலேயே நூறு ஆண்டுகள் ஒருவன் வாழ்கிறான். ஆனால் உத்தம நிலை அறிந்து ஒருவன் ஒரே ஒரு நாள் தான் வாழ்கிறான் என்றால் அந்த ஒரு நாள் வாழ்வு தான் மேலானது என்று அவர் சொல்லுகிறார். அதைத்தான் நாம் கொள்ள வேண்டும். இதில் இந்த மாதிரி அவங்க அவங்க அப்படியே ரொம்ப நாள் இருக்கிறாங்க, இவங்க அப்படியே அல்பாயுசில் போயிட்டாங்க, இது எல்லாமே உலகியல், அவ்வளோதான். ஆன்மீகத்தினுடைய கணக்கு என்பது நேர்மையாக இருக்கும், உண்மையாக இருக்கும். அது சொல்வது இதுதான். நீ எவ்வளோ நாள் வாழ்கிறாய் என்பது பொருட்டல்ல. நூறு ஆண்டுகளே வாழ்ந்தால் கூட உத்தம நிலை அறியாமலே வாழ்ந்தால் என்ன பிரயோஜனம்? ஆனால் ஒரு நாள் வாழ்ந்தாலும் உத்தம நிலையை அறிந்தால் அறிந்து ஒரு நாள் வாழ்ந்தாலும் அதுவே உயர்வானது என்று சொல்லி சொல்லுகிறார் புத்தர் பெருமான். அது உண்மையாக இருக்கிறது. அதில் இடைச்செருவலோ அதை கரெக்ட் பண்ண வேண்டிய அவசியமோ அதில் இல்லை என்று நான் நினைக்கிறேன். இதே மாதிரி அந்த உத்தம புருஷ நிலை பற்றி கண்ணபிரானும் சொல்கிறார். கீதையிலும் இவர்கள் அந்த வர்ணாசிரமம் போய் அவர் வாயில சொருபி எல்லா சாஸ்திரத்தையும் கெடுக்கிறதுக்குன்னே வரவாயின்னு வந்துக்கிறான் பிராமணன். எந்த சாஸ்திரம் கொடுத்தாலும் அதில் பொய்யை சொருவி அதை கெடுத்து விட்ருவோம். அதனால் அதில் கீதையை எல்லோருக்கும் பயன்பட்டுருக்க வேண்டிய கீதையை மெதுவாக அதை அப்படியே நாலு ஜாதியை இதை கிருஷ்ணர் தான் படித்தார்னு அவர் வாயில போய் சொல்லி வீணாக்கி இதை கூட்டத்தை என்ன தான் செய்கிறது? அது கடவுள் என்ன திட்டம் வச்சிருக்கிறான்னு தெரியல. இவங்க ஒரு ஒரு சமயத்தில் நுழைவதும் பொய் பித்தலாட்டத்தை சாஸ்திர சு சொருவி அதை மக்களுக்கு போதிச்சு அப்படியே திசை திருப்புறதும், மக்கள் தர்ம பாதையை விட்டு அதர்ம பாதையில் நடந்து கடைசியில் அதர்மம் முத்தி புதிதாக வருகிற புனிதர்களை அப்பராக இருந்தால் கல்லில் கட்டி கடலில் போகிறது, இயேசுவாக இருந்தால் சிலுவையில் அடிச்சாலும், புத்தராக இருந்தால் ஏச்சும் பேச்சும் காரி துப்புறதும், இப்படி எல்லாம் நடந்தால் என்ன ஆகிறோம்? அவ்வளவுதான். அதனால் அந்த பெரிய பாவத்தை செய்கிறான் பிராமணன். இவங்க சொல்கிறதெல்லாம் சும்மா நுனிப்புள்ள மேய்ஞ்சிட்டு ரொம்ப அவங்க வேலையை பார்த்துன்னு போகிறாங்க, ரொம்ப அவங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் சும்மா. அவங்க என்ன வேலையை பார்க்குறானோ இந்த வேலையை தான் பார்க்குறான். சாஸ்திரத்தில் பொய்ய சொல்லி முதல்ல உன்னை கேட்டுக்கு வெளியே நிற்க வைக்கிறான். நீ வந்து கடவுள் ஞானத்தை அடைய முடியாது. அதுவும் எப்படின்னா உன் கடவுளை வச்சே. கண்ணபிரானோ ராமபிரானோ யாருமே பிராமணர்கள் கிடையாது. உன் கடவுளை வச்சு அவன் அவன் கும்பிட்டுக்கணும், உனக்கு அவங்களை கும்பிட்ற தகுதி இல்லைன்றதும் கருவேலனோட தகுதி இல்லைன்றதும் தீ இதுதான் ரொம்ப அழிச்சாட்டியாக அடிக்கிறது.
அதை போய் அவங்கள போய் ஒன்றுமே இல்லாமல் அவன் பான அமைதியாக, அவன் பான அமைதியாக எல்லா தீமையும் செய்கிறான். அமைதியாக தீமை செய்ததில் அவனுக்கு திறமை இருக்குது. உண்மையாளர்கள் அதை உடைக்க தான் செய்யணும். பெரிய தீமை சமுதாயத்தால் முன்னேற முடியாமல் இருக்கிறது. அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு பிறகு யார் நாயன்மார் ஆனாங்க இன்ன வரைக்கும் தெரியாது. வள்ளலாருக்கு பிறகு யார் ஜோதியில் கலந்தாங்க இன்ன வரைக்கும் தெரியாது. பன்னெண்டு ஆழ்வாருக்கு பிறகு ஏன் புதிய ஆழ்வார்கள் வர முடியல இன்ன வரைக்கும் தெரியாது. ஏன்னா இதுதான் எல்லாத்தையும் தடுத்து பிளாக் பண்ணி அதில் யாருன்னா நுழைஞ்சாங்கன்னா அவங்கள திசை திருப்பி அவங்களுக்கு ஜாதி கடமை செய்ப்போ அப்படின்னு திசை திருப்பி விடுகிறது. அதனால் உருவாகி இருக்க வேண்டிய பல நூறு விவேகானந்தர், ஒரு நூறு ரெண்டு நூறு இல்லை, பல நூறுன்னா ஆயிரக்கணக்கான விவேகானந்தர்கள் உருவாமலே போயிட்டாங்க என்பது முக்காலம் அறிந்த திரிகால ஞானியான பிரம்ம ஞானியான பிராமண இனத்தில் பிறந்த பிரம்மேந்திரருடைய தீர்மானமான கருத்து. அப்போ அதெல்லாம் எங்கே போகிறது? அதெல்லாம் என்ன பண்ணுறது? அதனால் சும்மா இவனுங்க வெறுமனே மெட்டீரியல் கேம் ஆடுறது, ஸ்பிரிச்சுவல் நுழைஞ்ச மெட்டீரியல் கேம் ஆடுறது ரொம்ப பெரிய பாவம். அந்த துணிச்சலாக பாமம் செய்வான். அந்த சின்ன சின்ன ஆசைங்களுக்காக அவன் கூட இவனுங்க சேர்ந்து அதுதான் ஆன்மீகன்ற மாதிரி அவங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவானுங்க. மொத்தமாக பெரிய பாவ கூட்டமாக மாறி அப்புறம் ஆட்சிப்படை அழிக்கும் போது அழிய வேண்டியத்தான். அப்புறம் இங்கே இந்தியாவில் சமணம் பௌத்தம் அழிந்தும் போது அழிய வேண்டியத்தான். அதனால் புதிய அழிவுகளை தடுத்து கொள்ளலாம். நான் சொல்வது என்னை போன்றவர்கள் சொல்லுகின்ற உண்மைகளை கேட்டுக்கொண்டார். புதிதாக அந்த ஒரு இனமே பாவம் செய்ய வைப்பான் பிராமணன். அந்த ஏன்னா தனக்கு தோதான தன் பாவத்திற்கு தோதான ஒரு கூட்டத்தை உன்னினத்திலிருந்து உருவாக்கி அதை தனக்கு சப்போர்ட்டாக வச்சுப்பான். அதெல்லாம் நம்பி பெரிய அழிவை நோக்கி அந்த இனம் செல்லும் பொழுது அதில் உண்மையை சொல்லி திருத்த வந்தவர்களை அவன் தான் பாவே, அவன் தான் பொய்யன், அவன் தான் கெடுதி செய்கிறான்னு சொல்லிட்டு பழியை போட்ட உடனே அது ஏற்கனவே விசுவாசத்தை கடவுள் மேலே வைக்காமல் மெதுவாக பாப்பா மேலே திருப்பி வச்சுருப்பான். பிராப்பணர்களை இவங்க அப்படியே குருவே பிரம்மா குருவே விஷ்ணுன்னு அயோக்கிய பாப்பானுகள்லாம் அந்த மந்திரம் சொல்லி விசுவாசத்தை நல்லா ஊ ஊறிட்ட உடனே அந்த உண்மையானவர்கள் உத்தமர்கள் யாருன்னா வந்து உண்மையை சொல்லும்போது அவனை கொலை பண்ணுறது, அவனுக்கு தொல்லை கொடுக்குறது, அவனை இம்சை பண்ணுறது, அவனுக்கு திட்டுறது, கேவலமாக திட்டுறது. அவன் எக்கச்சக்க பாவத்தை செய்வான். அவன் பாப்பம் செய்வான், அவன் கூட செய்வான், இவனும் செய்வான். பாவம் போட்டு அதிகமாகும். புனிதர்களை மற்றவங்களை இயேசுதரும் புனிதர்கள் இயேசுதருமே உண்மையிலே வித்தியாசம் இருக்கிறது. எவ்வளோ பேரை கொண்டானுங்க தான் யூத சமயத்தில் நுழைந்த பிராமணர்கள். அங்கே ராஜா அங்கே கையில் போட்டுக்கின்னு இவனுங்க சொல்கிற விளக்கத்தை தான் உண்மைன்ட்டு இது கடவுளுடைய புஸ்தகம் டால்முட்னு எழுதி அதில் சொல்லிக்குது பாரு சொல்லிக்குது பாரு அப்படின்ட்டு சொல்லி எவ்வளோ பேரை கொலை பண்ணானு தான். அந்த கொலைக்கும் இயேசு அதே பாணியில் இயேசுவை கொலை பண்ணால் வேறு வழியே கிடையாது. எதெல்லாம் பயிற்சி செய்கிறான்னா அதான் செய்ய முடியும். அதே மாதிரி இயேசு வந்த உடனே அவரை புனிதர்னு உணர முடியாமல் அவரை பொய்யன்னு சொல்லி கொலை பண்ணோன்னே அந்த ஒரு இயேசு கொலை பண்ணுற பாவன்றது அவ்வளோ பெரிய பாவம். இதைத்தான் பிராமணன் செய்வான். அதனால் இது உங் உங்களுக்கு புரிய புரிய வேண்டும். அதை அதை புரிய புரிந்து புரியாத மாதிரி நடிச்சுன்னு அவங்க கூட இருக்கிறவங்கள ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால தான் பிராமணர்களுக்கு நான் சொல்வதில்லை, நான் அன்பு நான் பிராமின்களேன்னு ஆரம்பிக்கிறேன். அடுத்தது பிராமணன் கெட்ட மண்டையை கொடுத்து மரமண்டியாக ஆகிட்டு அந்த Non Brahmin குழுவுக்கு நான் சொல்கிறதில்ல. மீதி இருக்கிற Non Brahmin மக்களிலே பாதிக்கு பாதியாவது உண்மையை உணரக்கூடிய நிலையில் இருப்பார்கள். அதிர்ஷ்டவசமாக நிறைய பேர் அவங்கக்கிட்ட அவங்க வலையில் மாட்டில் சடங்கு சம்பிரதாயம் என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க பண்ணு அவங்கள வச்சுன்னு எல்லாம் பண்ணின்னு போயின்னு இருக்கு. ஆனால் அந்த ஒரு குழுமத்திற்கு தான் நான் இவ்வளவு சொல்லுகிறேன். உத்தம நிலைன்றே ஒன்று இருக்கிறது. அந்த நிலையை எட்டி பிடிக்க வேண்டாம், அவ்வளோதான். வெறும் சாஸ்திரம் உபன்யாசம், சாஸ்திர உபன்யாசம், அப்படியே கதா கலாட்சேபம் இது கிடையாது ஆன்மீகம். அவங்க அந்த நிலையெல்லாம் எட்டி பிடிக்காமலே கதா கலாட்சேபம் எட்டி பிடிக்காமலேயே சொல்லும் பொழுது ஒன்றுமே செய்ய முடியாது. அது மக்களுக்கு வேறு வேறு வேறையாக போய் அதை சேருகிறது. அதனால் அந்த வேறு வழியே இல்லை. உண்மையிலேயே உண்மையான சாதகன் வந்து நிலைகளை எட்டி பிடித்தவங்களை தேடுவான், தேடி அவர்களை குருவாக அடைய வேண்டும் என்று செல்வான். அந்த அளவுக்கு அது தமிழிலே அது சொல்லப்பட்டிருக்கிறது. மூர்த்தி தலம் தீர்த்தம் ஆடி வர வார்த்தை சொல்ல ஒரு சர்க்குருவும் வாய்க்குமுண்டோ பராபரமே. அதில் சர்க்குரு வேறு, போதகுரு வேறு. அந்த போதகுருமாரில் இருப்பாங்க. சர்க்குரு சர்க்குரு தான் கடவுளை திறந்தவர். போதகுருன்றவர் மடாதிபதியாக பீடாதிபதியாக இருப்பார். போதங்கிற புஸ்தகத்துலேருந்து இப்படி சொல்லி சொல்லி வழிகாட்டுவாரே தவிர அவங்க ச கடவுளை அறிந்தவர்களாக இருக்க மாட்டாங்க. அதில் நிறைய பேர் வழி தவறுகிறார்கள் என்று பார்க்கிறோம். அதனால் இவ்வளோ இருக்கிறது ஆன்மீகம்னா அந்த நோக்கரிய நோக்கிய நுணுக்கரிய நுண்ணுணர்வு என்ற மாதிரி ரொம்ப நுணுக்கமாக செல்லுகின்ற ஒரு துறை அது. அதில் பாப்பற விமர்சனங்கள் அதை வந்து அது தாங்கு பிடிக்கக்கூடிய அளவிற்கு அந்த ஆன்மீகத்திலே ஆன்ம பலம் பெற்றவர்களாக மாத்திரம்தான் சரியாக ஒரே சீராக சென்று கொண்டே இருக்க முடியும். இவர்களுடைய தாக்குதல்களை எல்லாம் தாங்கி பிடித்து அவைகளை தகர்த்து கொண்டு மக்களுக்கு உண்மையை காட்ட முடியும். அப்படி தான் வந்து கொண்டே இருப்பார். வாழையடி வாழையான வந்த திருக்கூட்டம்ன்றார் வள்ளல் பெருமான். அதில் புத்தர் பெருமான் சொல்லுகிற இந்த உத்தம நிலையை அறிந்து வாழ முயல வேண்டும். அப்படியானா அந்த அது அறிந்து வாழுகிற வாழ்க்கை ஒரு நாள் வாழ்ந்தாலும் அது உயர்ந்த வாழ்க்கை. அதை அறியாமலேயே வாழ்ந்தால் நூறு ஆண்டுகள் வாழ்ந்தாலும் அது வீணான வாழ்க்கை தான் என்பது அவருடைய தீர்மானமான கருத்து. அன்பு காட்டி வெல்லுங்கள், கருணை காட்டி வெல்லுங்கள், இரக்கம் காட்டி வெல்லுங்கள்.